ஆகவே வந்திருக்கும் பக்தர் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த திருக்கல்யாணத்தை உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்துமாறு பணிவன்போடும் கண்போடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மாசி மகத்தினுடைய திருக்கல்யாணத்தின் முதல் நிகழ்ச்சியாக வரிசை எடுத்தல், அதற்கு பிற்பாடு சங்கல்பம், எஜமானர்கள் சங்கல்பம்னு பேர், எல்லோருடைய பேர்கள் சங்கல்பம். ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் அமைதியாக இருந்து திருக்கல்யாணத்தை அமைதியாக பார்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஞானானந்தமயம் தேவம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹே. ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாகாரம் ககனசதృశம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகநாதம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம அப்படியே அந்த அக்ஷதை இருந்தவா ரெண்டு கையில பிரிச்சுக்கோ. 5 வாட்டி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணி தலையில கொட்டிக்கோ 5 வாட்டி. ஏவம் குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதே ஆக்னேயா பகவதே கைங்கர்ய ரூபம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்யர்த்தம் அஸ்ய தேவதேவஸ்ய பகவதோ நாராயணஸ்ய ஸ்ரீயப்பதே புருஷோத்தமஸ்ய ஸ்ரீமத் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஏதது நல்லிகொண்ட கிராம நிவாசினः ஸ்ரீ அலர்மேல் பத்மாவதி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமினः உத்வாக மகோத்சவே யஜமானஸ்ய. ஆத்திர பெரியவாருடைய நட்சத்திரம், ராசி, பேரு எல்லாம் அப்படியே மனசுல நினைச்சுக்கோங்க. நட்சத்திர ராசோ ஜாதஸ்ய பேரு, அவ பேரு சொல்லிக்கோ. நாமதேயஸ்ய, அப்புறம் மனைவிகள் அவ பேரெல்லாம் சொல்லுங்க. அதே மாதிரி ஃபேமிலி ஃபேமிலியா எல்லாருடைய பேரும் சொல்லுங்க. இப்ப சங்கல்பம் செய்து கொண்டிருக்கின்றோம். சக்குட்டம்பானாம் லோகக்ஷேமார்த்த சித்தியர்த்தம் க்ஷேமஸ்தைர்ய வீர்ய விஜய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யாபிவர்த்தியதா சித்தியர்த்தம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் சர்வாபீஷ்டதா சித்தியர்த்தம் தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் மன சஞ்சல நிவர்த்ததா சித்தியர்த்தம் மன திட ஆரோக்கியதா சித்தியர்த்தம் அஸ்மின் சமயே மனசா சங்கல்ப பிரகாரேண சர்வகாரிய ஜெயப்பிராப்ததா சித்தியர்த்தம். கல்யாணம் ஆகாத பசங்க இருந்தா அவளெல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. பிரம்மச்சாரீனாம் கன்னிகானாம் உச்சித காலே விவாக பிராப்ததா சித்தியர்த்தம் ஜாதக ரீதீனாம் சர்வதோஷ நிவர்த்ததா சித்தியர்த்தம். பாக்கியம் உண்டாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இப்ப சங்கல்பமானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மாலை மாற்றுதல் என்ற நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இந்த தருணத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கொஞ்சம் இந்த இடத்துல இப்ப மாலை மாற்றுதல் நடக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கு வழிவிட்டு எல்லாரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாலை மாற்றுகிறார்.
எல்லாருக்கும் பிரம்மச்சாரிகள் கன்னியா பெண்களுக்கெல்லாம் சீக்கிரமா விவாகம் நடைபெறணும். கன்னிகாதான சங்கல்பத்துடன் பலவரம் மாங்கல்ய பூஜை மாங்கல்ய தாரணமானது நடைபெற இருக்கிறது. சோதஸ்மாதாவிகங்கர்மணிலம் தியானசோத்திரம் தஸ்மை சமஸ்த வேதாந்த வினயவினசே நமः. சுதிஷ்டிரதி பூர்ணம் சாஸ்திரகல்லோர சம்பிரம சுத்தம் மதே ஸ்ரீ நமோ ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரதாம் விமோமணி மத்தியமாம்.
अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्।
மகாபுருஷஸ்ய ஸ்ரீமதாதிநாராயணஸ்ய அஜித்யாபரிமதசத்யா பிரியமானஸ்ய மகாலோகஸ்ய मध्ये परिब्रह्माणानाम् अनेकोटि ब्रह्माण्डानाम् एकक्रमेण तेजो वायुराकाशप्रदगङ्गारविद्याख्य सप्तावर्णीरावृते अस्मिन् भगवति ब्रह्माण्डे.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
திருப்பாவை பாடிய ஆண்டாளை ஏற்றவனே, என்னையும் ஏற்றிட வருவாயோ மாலவனே.
சாரங்கமேந்திடும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் சக்கரதாரியே. சாரங்கம் தனை ஏந்தும் சாரங்கதாரியே, சுதர்சன சக்கரமேந்தும் ஸ்ரீ சக்கரதாரியே.
ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா.
ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் உப்பிலியப்பத் திருமாலே.
ஏழுமலை வேங்கடவன் அண்ணனான பெருமாளே, விண்ணகரில் வரமருளும் ஒப்பிலியப்ப திருமாலே.
சிறுவயது பூதேவியை மணம் முடித்த நாரணா, உப்பிலாத நைவேத்தியம் தன்னை ஏற்றுக்கொண்ட பூரணா. சிறுவயது பூமாதேவியை மணம் முடித்த நாரணா, உப்பிலாத நைவேத்தியம் ஏற்றுக்கொண்ட பூரணா.
ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா ஹரிநாராயண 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 கோவிந்தா.
அல்லிக்கேணி பெருமாளின் ஏகாதசி தரிசனம், திருவடி பணிந்தார்க்கு சாரதியின் கரிசனம்.
அல்லிக்கேணி பெருமாளின் ஏகாதசி தரிசனம், திருவடி பணிந்தார்க்கு சாரதியின் தரிசனம்.
பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கநாதமே, சொர்க்கவாசல் தரிசனம் பேரின்ப மோட்சமே. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கநாதமே சொர்க்கவாசல் தரிசனம் பேரின்ப மோட்சமே. குலம் தரும் செல்லும் தந்திருமற்றுமடியார் படுதுயராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் தாம் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். ஸ்ரீமன்னாராயணா கோவிந்தா ஸ்ரீரங்கா எனும் நாமம்.